ஒரு காலத்தில் எலியும் பூனையும் நாயும் ஒன்றா முன்னா தான் கூடியிருந்தாங்களாம். இந்த நாய் இருக்கே நாய், அது எப்போவுமே தன்னோட இடத்த பட்டா போடுறதுலே குறி அமையுமாம். அப்படி நிறைய நில பட்டாக்களை சேர்த்து சேர்த்து வச்சுச்சாம். ஒரு நாள் அது அவசரமாக பட்டணத்துக்கு போக வேண்டியதாக போச்சு. நாய் தன்னோட பட்டாக்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் பூனை இருக்குல்ல பூனைக்கிட்ட கொடுத்துச்சு. இதோ பார், இதெல்லாம் ரொம்ப முக்கியமான பத்திரங்கள், பத்திரமா பார்த்துக்கோ, திரும்பி வந்து வந்து வாங்கிக்கிறேன். பத்திரத்தை கொடுத்துட்டு பட்டணத்துக்கு போயிடுச்சு நாய். பூனை அதை கொஞ்ச நாள் பத்திரமா வச்சுருந்துச்சி. எப்போ பார்த்தாலும் அடுப்பங்கரையில் தூங்குற பிராணியாச்சே அது, நெருப்புக்கிட்ட இருந்து பத்திரப்படுத்தவும் அதுக்கு பயமாக இருந்துச்சு. இது பெரிய வேலையாகவும் இருந்துச்சு பூனைக்கு. சரி, தூங்கவும் முடியல. அதனால் அந்த பொறுப்பை எலி இருக்கே எலிக்கிட்ட கொடுத்துட்டு போயிடுச்சு. கொடுத்துட்டு அதை பற்றி சுத்தமாக மறந்தே போச்சு பூனை. எலியும் அதை வாங்கி பத்திரமா தான் வச்சுருந்துச்சி. கொஞ்ச நாள் கழித்து பஞ்சம் வந்துருச்சு. ஊரில் ரொம்ப பசி மயக்கத்தால் வாடினாங்க. ரொம்ப நாளாக தீனி கிடைக்கவே இல்லை. அதனால் எலி பயங்கரமாக பசி வந்துருச்சு எலிக்கு. ஒரு நாள் பசி மயக்கத்தில் பத்திரத்து மேலே பாய்ஞ்சு தின்ன ஆரம்பிச்சது எலி. அந்த இளவெடுத்த எலி அத்தனை பத்திரத்துங்களையும் சுத்தமாக தின்று முடிச்சது தான் மறு வேலையை பார்த்துச்சு. இது தெரியாமல் மீசையை நாக்காலே முறுக்கி விட்டபடி தூங்கிக்கிட்டு இருந்துச்சு பூனை. இதுக்கிடையில் நகரத்துக்கு போன நாய் திரும்பி வந்துருச்சு ஊருக்கு. வந்த உடனே மொதல் வேலையாக பூனைக்கிட்ட போய் பத்திரத்தை கேட்க, அது ஓடி போய் எலிக்கிட்ட கேட்க, இதை முழுசாக தின்ன எலி முழி முழின்னு முழிக்க வந்துச்சே பாரு கோவம் பூனைக்கு. எலியை விரட்ட ஆரம்பிச்சிருச்சு. இனி உன்னை எங்கே பார்த்தாலும் நான் மட்டுமல்ல என் சந்ததியே உன்னை விரட்டு விரட்டுன்னு திம்பான் சொல்லிக்கிட்டே பூனை எலியை விரட்ட, நான் உன்னை நம்பித்தானே பத்திரத்தை கொடுத்தேன், அதை நியாயமாக எலிக்கிட்ட கொடுத்து நாசம் பண்ணிட்டேயே அப்படின்னு சொல்லி நாய் கேட்க, இனி உன்னை எங்கே பார்த்தாலும் நான் மட்டும் இல்லை என் சந்ததியை விரட்டி வெட்டி குதறுவோம் அப்படின்னு சொல்லி நாய் சொல்ல, அப்படின்னு எலியை விரட்ட பூனை நாய் விரட்ட ஒரே கலவரமாக போச்சு ஊருக்குள்ளே. பார்த்துச்சு பூனை படு வேகமாக ஓடி போய் ஒரு மரத்து மேலே ஏறி தப்பிச்சிருச்சு. அப்போது நாய் சவால் விட்டுச்சு, அப்படியா நீ மரத்து மேலே ஏறி தப்பிக்கிறியா, நான் உன்னைய வெட்டலைனாலும் உன் கழிவையாவது வெட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது நாய். அதனால்தான் இந்த எலியை கண்டாலே பூனைக்கு ஆகாது, விரட்டுது. எலியும் பூனையும் சண்டை போடுது. இந்த பூனையை கண்டாலே நாய்க்கு ஆகாது, நாயும் பூனையும் சண்டை போடுது, விரட்டுது. இந்த கூறுகெட்ட பூனைகளும் தான் கழிவுகளை மூடி மூடி வைக்குது, வச்சு பாதுகாக்குது. பாவம் அந்த ஜென்ம பகை தான் இன்னும் அவங்கள விட்டு போ. இதான் பொறுப்பை தவறுறதுனால வருகின்ற பிரச்சனைகள். நன்றி, வணக்கம்.
Welcome to my channel. Please like, share and comment. Thank you.